கால்நடை மருத்துவமனைகளில் ராபிஸ் தடுப்பூசி இல்லை விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் சார் ஆட்சியரிடம் புகார் தெரிவித்தனர். ஏரி குளங்கள் நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் கால்நடைகளை மேய்ப்பதற்கு அரசு மேய்க்கால் நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டு தர சார் ஆட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை. விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் பங்கேற்காத அரசுத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாராட்சியரிடம் விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்தனர். வேளாண்மை மற்றும் உழவர்நலத்துறை சார்பில் இன்று விவசாயிகள் நலன்காக்கும் நாள் கூட்டம் பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சாராட்சியர் சங்கேத் பல்வந்த் வாகே தலைமையில் நடைபெற்றது. ஏரிகுளங்கள் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் ஏரி கால்வாய்களை சீரமைக்க வேண்டும் எனவும் நெற்பயிர் விவசாயத்திற்கு காப்பீடு தொகை முறையாக வழங்கப்படவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மேலும் பொன்னேரி கோட்டத்தில் கால்நடைகள் மேய்வதற்கு உரிய மேய்க்கால் அரசுபுறம்போக்கு இடங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்க வேண்டும் எனவும் விவசாயிகள் சார்பில் கோரிக்கை வைத்தனர். நெடுஞ்சாலைத்துறை செயற்பொறியாளர் பேரூராட்சி செயல் அலுவலர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அரசுத்துறை அதிகாரிகள் முறையாக கூட்டத்தில் கலந்து கொள்வதில்லை என்றும் விவசாயிகளின் பிரச்சனைகளை தீர்க்க பதில் அளிக்க வருவதில்லை என்றும் சார் ஆட்சியரிடம் விவசாயிகள் குற்றம் சாட்டியதுடன் கூட்டத்தில் பங்கேற்காத அரசு துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். பொன்னேரி கும்மிடிப்பூண்டி மீஞ்சூர் சோழவரம் செங்குன்றம் மேலூர் பழவேற்காடு வேலூர் கும்மிடிப்பூண்டி சிற்றரசூர் காட்டாவூர் காட்டூர் ஆலாடு ஆண்டார்குப்பம் ஆரணி சுற்று வட்டாரங்களில் நாய்கள் கடித்தால் அதன் மூலம் ரேபிஸ் நோய் பரவாமல் தடுக்க தடுப்பூசியானது அரசு கால்நடை மருத்துவமனைகளில் இல்லை எனவும் அதனை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
பேருக்கு தான் எவ்வளவுதான் உற்பத்தி பண்ணி கொடுத்தாலும் எங்களுக்கு விலை கிடைக்குதா? விலையும் கிடைக்க மாட்டேங்குது. 3500 ரூபாய் எடுத்து குவிண்டால் கொடுங்கன்னு கேட்குற கெஞ்சுறோம் மன்றாடுறோம். 2000.
வெறி நாய் வராமல் இருக்கும், வெறி வராமல் இருக்கும். அது இப்போ வந்து ஒரு 6 மாசமா இதுதான் சொல்லிட்டு கிடக்குறான், வருது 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 வருது. எப்போதான் வரும், எப்போதான் போடுவாங்க?
எந்த மந்த்ல
6 மாதம்.
நீங்க எப்படி?
சார்.
இது என்ன இப்போ முரண்பாடு? அந்த பார்ட்டி வந்து எனக்கு கொலை மிரட்டல் விடுத்து கொடுத்தான். இன்னும் 5 வருஷம் ஆகுமான்னு சொல்லிடுங்க, நான் மனு கொடுக்காம விட்டுறேன் நான்.
எனர்ஜி பூஸ்டிங் கொடுக்குறாங்க. எங்களுக்கு தான் கொடுக்கணும். முதல்ல ஓய்வூதியம் கவர்மெண்ட். நாங்கள் எவ்வளோ பேருக்கு தான் எவ்வளோ தான் உற்பத்தி பண்ணி கொடுத்தாலும் எங்களுக்கு விலை கிடைக்குதா? விலையும் கிடைக்க மாட்டேங்குது. 3500 ரூபாய் எடுத்து குவிண்டால் கொடுங்கன்னு கேட்குறோம், கெஞ்சுறோம், மன்றாடுறோம். 2000.
வெறி நாய் வராமல் இருக்கும், வெறி வராமல் இருக்கும். அது இப்போ வந்து ஒரு 6 மாசமா இதுதான் சொல்லிட்டு கிடக்குறான், வருது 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 வருது. எப்போதான் வரும், எப்போதான் போடுவாங்க?
எந்த மந்த்ல
6 மாதம்.
நீங்க எப்படி?
சார்.